Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் 57K followers reach பண்ணிருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான ஆஃபர் தர போகிறேன். நீங்கள் யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான அல்டிமேட்டான ட்ரீ ரோஸில் ஆஃபருங்க. ஸோ எந்த கலராக இருந்தாலும் ஓகே, நான் ஒரு 4 பிளான்ட் 5 பிளான்ட் புக் பண்ண போகிறேன். ஸோ எந்த கலராக இருந்தாலும் ஓகே அப்படின்னாலும் உங்களுக்கு ஜஸ்ட் 650 ருபீஸ் மட்டும்தான் பிளான்ட்டோட ப்ரைஸு. ஸோ எனக்கு இந்த கலர் தான் ஸ்பெசிஃபிக்காக வேணும் அப்படின்னா 700 ருபீஸ். இன்றைக்கி ஒரு நாள், அதாவது நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுலேருந்து 24 மணி நேரத்துக்கு இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் MSS parcel சர்வீஸில் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 8 இன்ச் பாட்டில் இருக்குது, சூப்பராக இருக்குது பிளான்ட்டு. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் 8 இன்ச் பாட்டில் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா மண்ணு கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். 650 ருபீஸ்க்கு கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸு. ஸோ ஒரு செடி ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எந்த கலராக இருந்தாலும் ஓகே. கலர் ஆப்ஷன் இல்லாமல் நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா 650 ருபீஸு. ஸோ இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கணும். வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் ஆர்டர்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு, அதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும் இந்த வீடியோக்கு ஸ்பெசிஃபிக்காக. அப்படி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்னென்ன பிளான்ஸ் வேணுமோ, கலர் ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கலர் ஆப்ஷன்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. இல்லை எனக்கு எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஒரு பிளான்ட் வேணும், இல்லை 2 பிளான்ட் வேணும், 3 பிளான்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனை பிளான்ட் கேட்டாலும் 4 பிளான்ட் 5 பிளான்ட் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக வேறு வேறு கலர் தான் சென்ட் பண்ணுவோம். ஒரே கலர் சென்ட் பண்ண மாட்டோம். ஒரே பிளான்ட் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கலர் சென்ட் பண்ணுவோம். ஸோ என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற கலர்ஸில் தான் ஏதாவது உங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட் பீனோ ரோஸ். நல்லா உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப்ல பூக்கணும்ப்பா, ரெட் கலர்ல செம்ம அட்ராக்டிவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ கண்டிப்பாக இந்த ரெட் பீனோ ரோஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ ரெட் பீனோ ரோஸ் இந்த ட்ரீ ரோஸ்ல அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ அழகாக ஸ்டிக் வச்சு சூப்பராக கட்டியிருக்கும். ட்ரீ ரோஸ் அப்படின்னா என்ன? ஸோ ரோஜா மரம்லாம் இருக்கா, சும்மா சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ரோஜா மரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா மரம் மாதிரி வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி உங்களுக்கு சூப்பராக புஷ்ஷியாக வளரும், நிறைய பூக்கள் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற ஒரு ரோஸ் வெரைட்டி தான் இது. நார்மலாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுற ரோசஸை விட ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற ரோஸ் வெரைட்டி தாங்க ட்ரீ ரோஸு. 15 டேஸ்க்கு ஒன்ஸ் மட்டும் உரங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும்.
ட்ரீ ரோஸை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு மட்டும் பார்த்துடலாம். ஸோ சூப்பரான டபுள் டிலைட் ரோஸுங்க. நார்மல் பிளான்ட்டே ரேட்டு 200 250 அந்த மாதிரி சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் சூப்பரான ஆஃபரில் இப்போ டபுள் டிலைட் ரோஸும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் ரோஸுங்க. பிங்க் வித் ஒரு டபுள் ஷேடில் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலரில் HD variety rose, summer snow white rose, orchid rose இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் தனியாக நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ட்ரீ ரோஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா orchid rose, tree rose. Next பார்த்தீங்கன்னா இது red creeper tree rose, summer snow ஒயிட்ல சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டி வெரைட்டி ரோஸு. இது பார்த்தீங்கன்னா சன் ஃபயர் ரோஸுன்னு சொல்லுவோம். ஸோ ஃபுல்லாக ப்ளூம் ஆயிடுச்சு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா pink HD rose, copper Austin rose இருக்குது. நெக்ஸ்ட்டு சன்ஃபயர் ரோஸில் நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒரு கலர் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எனி ஒன் கலர்னு சூஸ் பண்ணும்போது 650 ருபீஸ்க்கு சூஸ் பண்ணும்போது இந்த வீடியோவில் காமிக்கிற ஏதாவது பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி அனுப்புவோம். நல்ல பிளான்ட்டாக இருக்கிறதுலேயே எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட் தான் செலக்ட் பண்ணி அனுப்புவோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா எல்லோ ஹெச்டியில் ட்ரீ ரோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு டைகர் ரோஸில் ட்ரீ ரோஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிளாக் டைகரில் tree rose, Fanta orange HD, pink HD இருக்கு. எல்லோ கிரிக்கிரியில் ட்ரீ ரோஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. இந்த கலர்ஸ்லாம் இப்போ நான் வீடியோவில் காமிச்சதெல்லாம் மேக்ஸிமம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் ட்ரீ ரோஸ். இது ஒன்லி ஒன் பிளான்ட் இருக்குது. பிளாக் டைகரில் tree rose only one plant available இருக்குங்க. Summer snow white and summer snow pink இருக்குது. பன்னீர் ரோஸ் ட்ரீ ரோஸ் இருக்குது. ஸோ ஒரு 2 or 3 plants மட்டும் ஸ்டாக் இருக்குது பன்னீர் ரோஸில். டபுள் டிலைட் ரோஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் காமிச்ச ஏதாவது கலர்ஸ் தான் சென்ட் பண்ணுவோம். எனி ஒன் கலராக இருந்தால் 650, இல்லை இந்த கலர் தான் வேணும் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு கேட்குறீங்கன்னா 700 ருபீஸ் வரும். இந்த ஆஃபர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோயர்ஸ்க்கு மட்டும்தான். நம்ம ஃபேஸ்புக் பேஜை நந்து GTS Facebook பேஜை ஃபாலோ பண்ணியிருக்கணும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கணும். ஸோ அவங்களுக்கு மட்டும் 750 ருபீஸ்லேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கிற இந்த ட்ரீ ரோஸு இப்போ 650 ருபீஸ்க்கு கொடுக்குறோம்.
மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.